உமையாலி பாலா தணிகை மாமலை சதி உமையாலின் பாலா தணிகை மாமலை வேலா. துதி செய்தே ஞான சில தோகை வள்ளி மணால கதியன கருள் காரையா ஈராறு கையா கதியன கருள் காரையா. ஹரணி குபதேசித்த ஆறுமுக தெய்வமே. அடியாலை கண் பாராய் ஆனந்தமான சீலா கதியன கருள் காரையா ஈராறு கையா கதியன கருள் காரையா. திருச்செந்தூர் நீ மந்தா தெய்வ யானையை மானந்தாய் கணவரும் பக்தருக்கு காட்சி தாந்தாருள் சிலா கதியன கருள் காரையா ஈராறு கையா கதியன கருள் காரையா. சரவண பவசிலா சுவாமி சண்முக வேலா கணவரும் பக்தருக்கு காட்சி தாந்தாருள் சிலா கதியன கருள் காரையா ஈராறு கையா கதியன கருள் காரையா. வணக்கம். யாருங்க?
ஜோடி ஜோடி ஜோடி, நீயும் நானும் ஜோடி, ஊரா நாட்டை தேடி நம்ம ஓடி போலாம் வாடி. ஜோடி ஜோடி ஜோடி, நீயும் நானும் ஜோடி, ஊரா நாட்டை தேடி ஓடி போலாம் வாடி. ஜோடி ஜோடி ஜோடி, நீயும் நானும் ஜோடி, ஊரா நாட்டை தேடி நம்ம ஓடி போலாம் வாடி.
என்னப்பாச்சு?
நாம ஆடினா காலும் பேண்ட் மாட்டிச்சுமா.
என்ன அடிச்சு அது போட்டுக்கிறது என்னது பாது?
இதுவா மிளகாய் தூள் அரைக்கிறது போயிரியா?
பேண்டாது. ஆமா, வாப்புறத்துல கட்டுவாங்களே துணி, நல்லா இருக்குதுடா அவனுக்கு.
அதான் அதான் மாட்டிக்கிறேன். முன்ன கவுரு மாவு கொட்டும், பின்னாடி மிளகாத்தூள் கொட்டும்.
முன்ன கேருமாவே பின்னாடி போறது தான் நல்லா ருசியா இருக்குண்டா அது.
ஆமா மா, யார் யாரெல்லாம் ஜோடி போடுறாங்க தெரியுமா?
ஏ யாரு யாருப்பா?
பரியலக்கோ பரமசிவன் கூட பார்வதி போடுறா ஜோடி.
பார்வதி போடுறா ஜோடி.
எனக்கும் பரமசிவன் கூட பார்வதி போடுறான் ஜோடி. நர்ஸு கொஞ்சம் நல்லா இருந்தா டாக்டர் போடுறான் ஜோடி. ஏய் ஜோடி ஜோடி ஜோடி.
யாரு அந்த பரமசிவன்
ஆமா, படியளக்கும் பரமசிவனே பார்வதி அம்மாவை ஜோடி போட்டு வச்சுக்கிறாரு.
சுவாமியே ஜோடி போடுற. வேற யார் யாருப்பா ஜோடி போடுறாங்க?
டாக்டர் கொஞ்சம் நல்லா இருந்தா நர்ஸு போடுறாங்க ஜோடி.
அப்புறம் யாருப்பா?
இன்னும் யாரா தெரியுமா போடுறாங்க? கொள்முதல் செய்யும் மேஸ்திரி கூட சித்தார போடுறான் ஜோடி. கொள்முதல் செய்யும் மேஸ்திரி கூட சித்தார போடுறான் ஜோடி. பொட்டிக்கார பொண்ணு நல்லா இருந்தா கடிகாரம் போடுறான் ஜோடி. ஏய் ஜோடி ஜோடி ஜோடி.
கடிகாரம் பொண்ணு நல்லா இருந்தா பொடிகாரம் போடுமா ஜோடி.
அப்பா
அவன் பொண்ண நீ ஜோடி கேட்ட, அவன் பொண்ண நீ ஜோடி கேட்ட, உன் பொண்ண அவன் ஜோடி போறான்றான்.
அவன் என்ன சொன்னான் பாத்தியாமா?
நான் தானே பாரு.
அந்த மாதிரி யார் யாரோ ஜோடி போடுறாங்களே, நாம கூட ஜோடி போட்டுக்கலாமா?
ஏ போடுறாங்களே ஜோடி.
ஆசையாகுதுமா, ஜோடி போடலாம்.
என்ன ராசியா இருக்குது ஜோடி? உன்னை வந்ததை வராதமா அடிக்கூடாதுன்னு நான் நினைச்சேன்.
என்னம்மா?
ஒரு குழந்தையாச்சு ஆண் பிள்ளையாச்சுன்னு பார்த்தா எங்க மடையா? ஏண்டா சபைக்கு வந்தனே ஒரு பணிவு அடக்கம் ஒடுக்கம் வணங்குனியா?
அம்மா ஆ ஆமா,
யாரா தெரிஞ்சா உனக்கு சுத்தி மத்தி அதுக்குறியா நீ?
கம்முன்னு போமா எங்கண்ணா.
என்னடா
தேத்தா தேத்தனா மொத்தமா மூடி ஆண்டு தேத்தா தேத்தனா என்னப்பா தேத்து?
அப்ப நான் அவுத்து போட்டு நிற்குவா? என்ன சமாச்சாரம்?
நல்லா தான் இருக்கும்.
நாய் பார்க்குற மாதிரி பார்க்கலான்னு பார்க்குறியா?
அம்மா இல்லைம்மா, வணக்கம்மா.
வணக்கம் எங்கேயாடா வரும் உனக்கு? ஏண்டா
சரி வணக்கம்மா.
ஏண்டா என்னடா ஒன்று வணங்க ரொம்ப கீழே போற இல்லைன்னா மேலே வர
என்னம்மா என்னம்மா கீழே வச்சாலும் பிடிக்கலன்ற, மேலே வச்சாலும் பிடிக்கலன்ற.
என்னத்த வைக்கலாம்னு நினைக்கிற?
வணக்கத்தா. ஓ
நடுப்புற வைடா.
அங்க கூட நல்லா தான் பாக்குறியா? ரெண்டு லிட்டர் எண்ணெய் ஊத்துறா பழகு தொப்புல மாயங்குது.
என்னது அங்க என்னத்துக்கு உனக்கு பாரு பாரு.
நீ அங்க வாராமா, நீ அடிக்குமா துணி தூக்குதியா?
அடா பாரு, இந்த பெண்கள் ஆண்கள் பார்க்கறதெல்லாம் முகத்தை பார்த்து பேசும்.
ஆ
அந்த கண்ணுன்னா ரெண்டும் போய் அங்கதான் பாக்குறாங்க. என்னடா வாயுது உங்களுக்கு?
மூஞ்சில என்னமா வாயுது?
முகத்துல ஒண்ணும் இல்லையா?
அது என்னத்துக்கு அது?
ஆ அங்கதாங்குது.
வேணாமா.
அடப்பா நல்ல மழை வருது நீ.
ஐயோ ரொம்ப நல்ல பையன் நானு.
நான் உன்னை நல்லவன் நினைச்சு தானே வேலைக்கு சேர்த்துக்கிறேன் கிரகத்துல.
நீ நான் ரொம்ப நல்ல பையன், நீ வச்சுக்க. நீ வேலைக்குமா?
உன்னை வேலைக்கு தான் வச்சிருக்கிறேன்பா, வேற எதுனா
ஆ இல்லைம்மா, வேலைக்கு வச்சுக்கோ, நான் நல்ல வேலை செய்வேன்.
இப்படிலாம் பேசின்னு வரியே, என்னை யாருன்னு தான் நினைச்சுன்னு பேசின்னு நீ?
ஆ நீ யார் அம்மா? நீ
யாருன்னு நினைச்சிட்டு பேசுற?
யார் அம்மா நீ?
யாருன்னு தெரியலையா உனக்கு?
தெரியலையே.
தெரியலையா?
ஆ தெரியலையே.
தெரியலையா? தெரியல. நாங்க எங்கடா குஞ்சு பாக்குறேன்?
ஏண்டா அதான் ஆள் வெளியே வந்துருக்குது, நீ வேலைக்கு வந்தோம், இன்னைக்கு தான் வேலைக்கு சேர்ந்துருக்கிறேன்.
என்னம்மா? ஆமா, யாரு என்னன்னு தெரியலம்மா.
அடா உள்ள இருந்து வெளியே வரணும், அரண்மனையிலேருந்து நாங்கள் யாரும்மா என்னம்மா சமாச்சாரம் அப்படின்னு கேட்குற.
ஆமா. ஓ சொல்லுமா.
சொன்னால் அல்லவா தெரியும். நீ வணங்கிட்ட இருந்தாலும் பதினாறு பெற்று பெருவாழ் வாழ வேண்டும் நீ முதல்ல.
நான் போற இப்பயே வண்டி அங்கதான் விட்டுக்கிறேன்.
டேய் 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 சுரேஷா, எங்கடா போற?
ஓ பதினாறு பேத்துக்கு சொல்லிச்சு அந்த அம்மா.
ஆ
நான் ரெண்டு தான் பேத்துக்கிறேன், இன்னும் பதினாறு குறைக்குது.
ஆஹா,
இப்போ போனா கூட வெடியால் மூணு மணிக்கெல்லாம் போயிடுவேன், என் பொண்டாட்டி எழுப்பிடுவேன்.
டேய் சாமதாளத இங்க வா.
ஏய் பொண்ணு நீ பதினாலு பத்து ரூபா.
இங்க அந்த சீக்கிரத்தில் போய் என்ன ஆகுதுன்னா, ஏண்டா இப்போ நான் உனக்கு நினைச்சேன், நீ எதுக்கு போற நீ?
என்னம்மா பதினாறு பேத்துக்கு நீ?
அதல்ல, ஒரு பெரியவன் வந்து ஆசீர்வாதம் வாங்குறோம்னா அவங்க வாழ்த்துவாங்க நல்ல முறையா.
ஆ ஆமா. என்னன்னு?
பதினாறும் பெற்று பெருவாழ் வாழ்வப்பா,
ஓஹோ, அப்படின்னா
பதினாறு செல்வங்கள், பதினாறு செல்வம் செல்வங்களை பெற்று நல்ல முறையா இரு.
பதினாறு செல்வமா? நீ ஆ
அது பதினாறு குழந்தைய பெற்றுக்கிட்டலடா வாச வாசனு.
நீங்க பதினாறு பேத்துக்குன்றீங்களா?
ஆமா
நாங்க அன்னைக்கே பாயும் தலைகாணி தூக்கிடுறோம்.
எடுத்துட்டு அதே வேலை தான். வேற எந்த வேலையும் இது இது ஏன்னு தான் ஆள் தான் ஒரு மாதிரி இருக்கிறது. இதெல்லாம் ஆள் வரும்.
இதாம்மா குருவே இல்லாத பாடம் கத்துக்கிறது.
ஏன் அதுக்கு ஒரு பள்ளிக்கூடம் வச்சு ஒரு ஆசிரியர் போய் அது கற்றுக் கொடுப்பாங்க.
வா வாத்தியாரே கிடையாது.
வாத்தியார் அது வாத்தியார் வச்சா கதியாகும் தெரியுமா அந்த வேலைக்கு? சரி சரி, என்ன பண்ண நான் திடீர்னு சிரிக்கிறான் ரொம்ப லேட்டா.
வாத்தியாரா என்னன்னு தெரியலையே அவனுக்கு என்னவாச்சோ.
சபையோ என்ன சபை?
இதுவா தெய்வீக சபை அல்லது தேவ சபைன்னு சொல்லுவாங்க.
சபைக்கு முன்பு ஒரு பெண் வந்துக்கிறேன், யாருன்னு உனக்கு தெரியல, சொன்னால் அல்லவா தெரியும்.
ஆமாம்மா, யாருன்னு தெரியலம்மா. ஆமா.
தெளிவாக சொல்கின்றேன். வந்தால் கற்பனை மாது வன சபை தனில் இப்போது. வந்தால் கற்பனை மாது வன சபை தனில் இப்போது. என் வாசமாய் சரச உல்லாசமாய் வாசமாய் சரச உல்லாசமாய் வந்தால் கற்பனை மாது வண்ண சபை தனில் இப்போது. மாதவன் நாமதேயமோ கற்பனை.
அம்மா, என்ன கருப்பூனையா?
கருப்புனியா வெள்ளப்புனியா?
நீ தானம்மா சொன்ன இப்ப கருப்பூனை.
கற்பனை.
ஓ கற்பண்ணை, சரிம்மா.
அதுல கருப்பு புனை இந்த புனை.
நீ சொன்னிய அந்த மாதிரி தாம்மா கேட்டுச்சு காதுல.
கற்பனை நாமதேயம்.
கற்பண்ணை இதுவா மரகத நாடு, மரகத ராஜா.
நாடோ என்ன நாடு இது? ஆளக்கூடிய மன்னர் அவர் தாண்டா, அவர் தாண்டா, அவர் தாண்டா, அவர் தாண்டா, அவர் தாண்டா.
அம்மா அவுத்து அவுத்துட்டு என்ன பண்ணலாம்?
செல்லாம் என்ன பார்க்கெட் பைல ஏண்டா என்னடா துணியெல்லாம் அவுத்து நிக்கிறேன்?
என்னம்மா
என்னடா சமாச்சாரம்?
நீ தானே அவரு அவரு அவுத்துட்டு என்ன பண்ணலாம்?
அடப்பா, நாட்டின் பெயரை சொன்ன நல்லபடியா, நாட்டு மன்னரின் பெயரை அழகாக சொன்னாய்.
ஆ
அவர் தாண்டா என் கணவர்னு சொல்ல வர்றதுக்குள்ள நீ அவுத்துக்கு நிக்கிற நியாயம் அதெல்லாம்.
நீ தானே அவரு அவரு அவருன்னா வெங்காயம் வெட்டலாமா?
அவுத்துட்டு என்னப்பா பண்ணலாம்னு நினைக்கிறேன்? எங்க போய் வெட்டலாம்னு நினைக்கிறேன்? மூஞ்சி பேர் மோயினேரி ஆட்டம்.
சொல்லுமா.
நாம கற்பனை ஆளக்கூடிய மன்னர் சொன்னிய கணவர் பேர் நான் சொல்லக்கூடாதுன்னு தான் உன் வாயில கேட்டேன்.
கற்பனை ஆ அதாம்மா மரகதராஜா. ஆ கணவர் எப்படி?
ஆ, அவர் தான் என்னுடைய கணவர். இருந்து எப்படி இருக்கின்றேன்? தங்க ஒட்டியானம் என்ன சரிகை பல பலன்னு, தங்க ஒட்டியானம் என்ன சரிகை பல பலன்னு, தாவியே சகியுடன் கூவியே வந்தால் கற்பண்ணை மது வண்ண சபை தண்ணி போடு. தங்க ஒட்டியானம் அணிந்து சரிகை பல பலன்னு பாக்குறதுக்கு எனக்கு என்ன குறை தெரியுது அவனுக்கு?
தங்க வட்டியானம் என்ன? ஆமா நல்லா இருக்கிறீங்களாம்மா?
நல்லா இருக்கிறேன்.
அருமையா இருக்கிறீங்க.
ஏண்டா அப்படி இருந்தாலும் நல்லா இருக்கிறேன் நீ பார்த்து என்ன சொல்லிட்ட.
ஆ இருந்தாலும் ஆமா.
முகம் பார்த்தா தெளிவா இருக்குது, ஆளை பார்த்தா நல்லா இருக்கிறேன், ஆனாலும் நல்லா இருக்கிறேன்.
ஆ ஆமா ஆமாம்மா.
ஆனால் மனதில் பெருத்த கவலை,
என்னம்மா கலா?
ஏமா கவலெல்லாம் தூக்கிட்டாங்க.
ஓ ஆமா
பம்ப் செட் ஆச்சு. இப்போ போர் போட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி கிணறு போட்டு
மனக்கவலைப்பா.
ஆமா
நீர் மோட்டர் சல்லுன்னு ஊத்துது தண்ணி மேலே ஜில்லுன்னு.
ஆய்தொலை கிணறு போட்டுக்கிறாங்கம்மா.
ஆய் ஆய் தொலைக்கு அந்த கவலை கிடையாது,
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி கிணறா.
ஆ ஓ கவலை.
மனதிலே கவலை. ஆமா, என்ன கவலை?
அப்படின்னாம்மா கவலை உனக்கு என்ன? சைலன்ஸ்.
பெற்றோர்களாக பார்த்து திருமணம் முடித்தார்கள் மன்னருக்கு.
ஆமாம்மா நீண்ட காலமாச்சு.
நீண்ட காலாச்சு. இந்த வயிற்றுல ஒரு புழா பூச்சா ஒண்ணு இல்லடா. டே
ஏமா என்ன கேட்டா நான் சொல்லியிருக்க மாட்டேன்.
என்னங்க
ரேஷன் அரிசி பச்சை அரிசி வாங்கி ஒரு படி அப்படியே ஊற வச்சு சாப்பிடுமா. புய் புய் புயு நெண்டும்.
சாப்பிட்டா சாப்பிட்டு பச்சை வாங்கி சாப்பிட்டா புழு நெண்டுமா? அந்த விரல் எப்படி காட்டுறான் நெண்டுமா?
ஆ நீ தானே புயு இல்லைன்னா வேற என்ன?
டேய் அதல்ல, அந்த குழந்தை பாக்கியம் இல்லைன்னாக்கா அந்த கோவத்துல சொல்றது இந்த வயிற்றுல ஒரு புழுவா பூச்சா தரிக்கலையேன்னு.
ஆ ஆ அடடே.
அப்படி இத்தனை நாள் காலமாக ஒரு குழந்தை பாக்கியம் என்பதே இல்லையடா எனக்கு.
ஆ போமா கம்முனி எங்கண்ணா.
ஏண்டா?
நான் இருந்து என்ன கேட்டு கூடாது, நான் கொடுத்துருப்பேனே.
ஐயோ டேய், என்ன என்ன வார்த்தை அது? என்ன என்னதை கொடுத்துருப்ப என்னத்தை கொடுத்துருப்ப?
என்னம்மா யோசனை யோசனைமா யோசனை சொல்லியிருப்பேன், என்கிட்ட சொல்லியிருந்தேனா
நல்ல யோசனை. அட இவ்வளோ நாளா நீ இருக்கிற பக்கத்தில் உன்னை கேட்காம போயிட்டுனடா.
என்கிட்ட.
இப்போது ஒரு நல்ல யோசனை சொல்லுவியா?
மா சொல்றேம்மா.
என்னடா யோசனை அது?
ஏமா நீ டாக்டர்லாம் பாத்துக்கிறியா?
இல்லையப்பா,
டாக்டர்லாம் போனதே இல்லையா?
ஏமா ஏமா குழந்தை ஹாஸ்பிட்டல்லாம் போனியா, டாக்டர்லாம் பார்த்தியா இல்லையான்னு
நாட்டு வைத்தியம் பார்த்துருக்கிறேன்.
ஆ
கேட்குறாம்மா.
நாட்டு வைத்தியம் தான்ப்பா பார்த்துருக்கேன், டாக்டர் போலையப்பா.
டாக்டர் போலியா அப்ப நீ?
இல்லடா.
நான் நான் அருமையா ஒரு டாக்டர் இருக்கிறாருமா, அவராண்ட போனேன்னு வச்சுக்கோ உடனே நின்னுபிடும்.
என்னப்பா டாக்டரு? ஏ என்னதுடா நீ நம்ம சேனை நிற்கிற கதையா சொல்கிறேன் மாட்டுக்கு.
குழந்தைமா குழந்தை நிற்கும்.
அடே குழந்தை கரு தரித்திரம் அப்படியா?
ஆமா கருத்தாத்திரும். அருமையான டாக்டரு.
என்னடா டாக்டர் அது?
நாம தேடிலாம் கூட போக தேவையில்ல, போன் பண்ணா போதும் அவரே வருவாரு.
அப்பேற்பட்ட டாக்டராடா டேய்.
ஆமாமா அப்படியே புல்லட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டு பால் கேன் ஒன்று மாட்டிக்குவாரு.
ஏ ஏ வண்டியில் கேன் மாட்டிக்கு வரா.
ஆமா வந்து இறங்கிட்டாருன்னா அவருக்கு சுத்தண்ணி காய வச்சு ரெடியா வச்சிருக்கணும்.
தண்ணி ஒரு அடி செட் நிறைய தண்ணி வச்சுட்டு
ஆமா அடிசட் நிறைய சுத்தண்ணி இருக்கணும். வந்தா முதல்ல ஒரு கிளவுஸ் மாட்டுவாருமா, முதல்ல ஒரு குளோஸ் மாட்டுவாரு.
கைக்கு கிளவுஸ் ஒன்று மாட்டிக்குவாரு.
மாட்டிட்டு கையில கூட போட்டு பாப்பாரு.
ஏ டேய் கை எல்லாம் போட்டு பாப்பாரு.
பாப்பாருமா அருமையா ஒரு இரும்பு பைப் ஒன்று இருக்கும், அதுல இருந்து ஒரு ஊசி எடுப்பாரு.
ஆ நீட்டா ஒரு பழுப்பு
எடுத்து டுபுக்கு டுபுக்குன்னு சொட்டாருன்னு வச்சுக்கோ, ஒண்ணுல நிக்கலனா கூட ரெண்டுல நின்று போடும்.
ஊசி இவ்வளவுதான் பாத்துக்கிறேன். இவனை மொயிட்டு காட்டுறான பார்த்து கை போடுவாருன்றானே.
ஆமாமா மாட்டு டாக்டர்.
என்னடா டாக்டர் அவரு? ஐயோ ஐயோ பாடல பாடா உன் தலை இலைய வெட்டா. ஏண்டா நான் என்னடா மாடா அந்த என்ன வளையம் போட்டுக்குது அதை உள்ள பவுன் தள்ளுறது தள்ளி விட்டு.
ஓ ரெண்டே ஊசிதாம்மா, சும்மா டுபுக் டுபுக்குன்னு சொட்டாருன்னா போதும், அப்படியே நின்று போடும்.
தினேஷா, ஒரு ஊசியில் இல்லைன்னா
ரெண்டு ஊசிலாவது நின்று போடும். சனை நின்னுடுமா?
அப்படின்னா என்ன மாட்டில் கொண்டு போய் சேர்த்துக்கிறோம். நம்ம மாட்டு ஊசி போகிற டாக்டர் கொண்டாந்து எனக்கு.
நாமா அந்த பேர் மாட்டுக்கே குழந்தை போறதுன்னா உனக்கு போறதாதா?
டேய் இதுவாடா ஒரு நல்ல யோசனை.
ஆ
இன்னும் இன்னும் பூமி இன்னும் சமனுக்குது படுறா உன்னை.
என்னம்மா உனக்கு யோசனை சொன்ன மாதிரி போமா.
இதெல்லாம் யோசனை இல்லை.
ஆ
அப்படி எனக்கு திருமணம் முடித்து குழந்தை பாக்கியம் இல்லை என்று நாட்டை ஆள ஒரு பிள்ளை வேண்டும் என்று வேற யாருன்னா திருமணம் முடிச்சா சக்காலத்து சண்டை வந்துடும்.
இல்லை பிள்ளை வேண்டும் என்று வந்துருனே.
ஆகையால என் தங்கச்சியை பார்த்து திருமணம் முடிச்சு வச்ச மன்னருக்கு.
நீயே உன் தங்கச்சி உன் வீட்டுக்கார கட்டி வச்சிட்ட.
ஆமாண்டா.
நீ நல்ல பொண்ணு இதுமா.
ஏண்டா
என் பொண்டாட்டி தாங்கிறாள அவ அவன் தங்கச்சியை கட்டி வைனா என்ன என்ன போட்டுன்னு கும்பிடுறாமா.
நீ கேக்குற?
உன்ன ஆமா அண்ணா உன்ன நல்ல நல்ல அம்மா வந்தா கட்டி வைக்கலாம்ல.
அப்படிதான் நல்ல மனசோட தான் தங்கச்சி திருமணம் முடிச்சு வச்சேன்.
ஆ ஆ
அவளுக்காவது ஒரு குழந்தை பாக்கி வரும், அதாவது ஆசையை எடுத்து வளர்த்து கொஞ்சலாம், நாட்டுக்கு அவர் அரசன் ஆகணும்னு ஆசைப்பட்டோம்.
அப்படின்னு அங்கே அவங்க தான் அவங்களுக்கு
அந்த அம்மா அடா என் தங்கச்சிக்கு ஒன்றும் குழந்தை பாக்கியம் இல்லடா, ஒன்றும் புரியலப்பா என்ன காரணமோ இருந்தாலும் தங்கையை பார்க்க.
என்ன எதுன்னு தெரியல. ஆ ஆமாம்.